வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பிரதேசங்களில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்ற விசேட திட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் பைஸர் முஸ்தபா தெரிவித்துள்ளார்.
கடந்த சனிக்கிழமை மீட்டியாவத்தைக்கு சென்ற newsfirst குப்பைகள் குவிந்துள்ளமையினால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் தகவல்களை வெளியிட்டது. கொடிகாவத்தை, வெள்ளம்பிட்டிய, பிரண்டியாவத்தை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் பிரதான வீதிகள் மற்றும் குறுக்கு வீதிகளில் கழிவுப் பொருட்கள் நிறைந்து காணப்பட்டன. இது தொடர்பில் அதிகாரிகளை தெளிவுபடுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்ததுடன் அதற்கு தீர்வு காணும் வகையில் அமைச்சர் பைஸர் முஸ்தபா திட்டமொன்றை வகுத்துள்ளதுடன் அவர் இது குறித்து தெளிவுபடுத்தினார்.
අපි පුළුල් සැලසුම්ගත වැඩසටහන
விரிவான திட்டம் ஒன்றின் மூலம் 4 அல்லது 5 நாட்களில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நாம் செயற்படுகின்றோம். இந்த கழிவுப் பொருட்களை ஒரு நாளில் அல்லது 2 நாட்களில் அகற்றுவது என்பது நடைமுறை சாத்தியமற்றது. எனினும் அதனை அவசரமாக அகற்றும் தேவையுள்ளது. மக்களின் துயரங்களை அரசாங்கம் என்ற வகையில் நாம் புரிந்து கொண்டுள்ளோம். வெள்ளம் ஏற்படுவது ஒரு நீண்டகால பிரச்சினை. எனினும் குவிந்துள்ள குப்பைகளை விரைவாக அகற்ற வேண்டும். குறுகிய காலத்தில் இதனை செய்ய வேண்டும்.
තියෙන මේ අභියෝගයට කොහොමද අපි මුහුණ දෙන්නේ කියලා.
கொடிகாவத்தை முல்லேரியா பிரதேச சபையின் தலைவர் பிரசன்ன சோலங்கா அரச்சி மற்றும் கொலன்னாவை பிரதேச சபை தலைவர் ரவீந்திர உதயசாந்த் ஆகியோர் தலையிட்டு குறிப்பிடத்தக்க அளவு குப்பைகள் அகற்றப்பட்டிருந்தன. இந்த முயற்சியை பிரதேச மக்கள் பாராட்டியிருந்தனர்.